நார்மலாக வந்து 75% தான் கொடுக்கணும்னு முன்னாடி இருந்தாலும் அந்தந்த பேங்க்கு பிரான்ச்சுக்கு கொஞ்சம் லீவே இருந்தது, கொஞ்சம் ஜாஸ்தி கொடுப்பாங்க. ஃபண்ட் ஆஃபீஸ் அது மாதிரி இடத்துலலாம் கொஞ்சம் ஜாஸ்தி கொடுப்பாங்க. ஸோ 80-82% கொஞ்சம் பேசி ஜாஸ்தி வாங்கலாம். இதில் பெரிய அடி ரெண்டு. ஒன்று, கோல்டு காயினுக்கு கடன் கிடையாதுன்ட்டாங்க. பேங்க்கில் வாங்கின கோல்டு காயினுக்கு மட்டுமே கடன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடையில் வாங்கின கோல்டு காயினுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது பெரிய விஷயம் என்னென்னா, இப்போ முக்கால்வாசி மக்கள் இன்றைக்கி கடன் வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வருஷ கடைசியில் எப்படியா கட்டப்பட்டு வட்டியை மட்டும் கட்டிட்டு இன்னும் ஒரு வருஷம் அதை ரோல் ஓவர் பண்ணி மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் மீட்டி எடுப்பாங்க. ஆனால் இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, புல்லட் பேமெண்ட் அப்படின்னா நீங்கள் புல்லட் பேமெண்ட்டாக எடுக்க கொடுக்கலன்னா கட்ட போகிற வட்டியும் அந்த 75%ல் சேர்த்து போங்கிறாங்க. அப்போ வெறும் 65% தான் உங்களுக்கு கடன் கொடுப்பாங்க. இல்லாட்டா மாதம் மாதம் நீங்கள் போய் வட்டி கட்டணும். அவ்வளோலாம் கட்டுறதுக்கு இருந்தால் போய் கோல்டு லோனே வைக்க மாட்டோம். ஒரு வருஷம் முடிஞ்ச உடனே வெறும் வட்டி மட்டும் கட்டினா போகாது, நீங்கள் முழு பணத்தையும் செலுத்தணும். ஒரு நாளைக்கு தங்கத்தை வீட்டில் வச்சுட்டு ஒரு நாளைக்கு கிளியர் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு தங்கத்தை வச்சுட்டு மூணாவது நாள் தான் நீங்கள் பேங்க்கில் போய் திரும்பி வைக்க முடியும். இல்லாட்டா வந்து உங்களுக்கு அந்த பேங்க்கை ஆக்ஷன் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு ரூல் போட்டிருக்காங்க. இது முற்றிலும் ரொம்ப கஷ்டம். ஒன்று 65%, ரெண்டாவது ஒரு வருஷம் கழிச்சு வெறும் வட்டி மட்டும் கட்டினா போகாது, அல்லது மாதம் மாதம் வட்டியை கட்டுறது. இது எல்லாமே நடுத்தர வர்க்கத்துக்கு ரொம்ப கஷ்டம். அடுத்தது, நீங்கள் வந்து கோல்டு வச்சிங்கன்னா நம்மளதில் தாத்தா பாட்டி இது மாதிரி கொடுத்த நகை தான் இருக்குது. இந்த நகையை கொண்டு போய் வச்சிங்கன்னா அந்த நகை உங்களுதுங்கிறதுக்கு ஏதாவது ப்ரூஃப் கொடுங்கங்கிறாங்க. ப்ரூஃப் கொடுக்க முடியலன்னா நீங்களே ஒரு டிக்ளரேஷன் எழுதி கொடுக்கணுங்கிறாங்க. அந்த டிக்ளரேஷன் வச்சு நாளைக்கு இன்கம் டேக்ஸோ வேறு ஏதாவதோ உங்களை படுத்தாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அரசாங்கம் என்ன வேணால் பண்ணலாம். அதனால் இந்த ஃபேக்டர்ஸ்னால் நடுத்தர வர்க்கத்துக்கு கஷ்டம். நடுத்தர வர்க்கம் தங்கம் வாங்கிறது அரசாங்கத்துக்கு பிடிக்கலங்கிறது உண்மை. ஏன்னா இந்த தங்கம் வெளிநாட்டிலேருந்து வருது, அதனால் இவங்க டாலராக வெளில கொடுக்கணும். இது மாதிரி வெளிநாட்டுக்கு போகிற பணம் திரும்பி தங்கமாக வருது வந்து பழக்கத்தில் பணத்துலேருந்து வெளில எடுத்துடுறோம். இது பேங்க் லாக்கரோ அடகு கடைக்கோ போயிடுது. அதனால் மணி இன் ரொட்டேஷன் குறையுது. அதனால் டாலர் வெளிநாட்டுக்கு போயிட்டு தங்கம் உள்ளே வர்றதுனால மணி இன் சர்க்குலேஷன் குறையறதுனால இங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தங்கம் பிடிக்கவில்லை. அதனால் நடுத்தர மக்கள் தங்கம் வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக கொடுக்கும் நெருக்கடி தான் இது. மாண்புமிகு முதலமைச்சர் இது மாதிரி நிதியமைச்சருக்கு கடிதம் எழுதினது மோஸ்ட் welcome step. ஏன்னா இதில் எங்கே பெரிய ப்ராப்ளம் வரப்போகுதுன்னா, மக்கள் போய் தங்கத்தை வச்சு வருஷ கடைசியில் கட்டிடுறேன்டுவாங்க. ஆனால் யாருமே வந்து இமோஷ்னலாக அந்த கோல்டோட ஒரு கனெக்ட் இருக்கும், அதை ஏலத்துக்கு போக விட மாட்டாங்க. அப்போ வெறும் வட்டி மட்டும் கட்டி ஒரு வருஷம் காப்பாற்ற முடியாது. அப்போ இதில் வந்து மார்வாடிங்க, மீட்டர் வட்டி கூட்டுறவங்க, பட்டாணிக்காரங்கன்னு சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் வந்து ஒரே கொண்டாட்டம். ஏன்னா 2 நாளைக்கு கடன் கொடுக்கறதுக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் வாங்கலாம் அப்படின்னு ஐடியாவில் இருப்பாங்க. அதுவும் அது செக்யூர்டு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ஒரு பெரிய லாஸ் மக்களுக்கு. அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் எடுத்த முடிவு, இது மாதிரி நம்ம கடிதம் எழுதணும் அப்படின்னு எடுத்த முடிவு ரொம்ப நல்ல முடிவு.